வருகின்ற எதிர்வரும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொங்கல் தொகுப்பான 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பு ஆகியவற்றை தமிழகத்தில் இருக்கக்கூடிய 2 கோடியே 20 லட்சம் குடும்ப அட்டைகளுக்கு ஆண்டுதோறும் பொங்கலையொட்டி வழங்குகின்ற வேட்டி சேலை அவற்றையும் இணைத்து வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சியின் திட்டத்தை நியாய விலைக் கடையில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடங்கி வைத்திருக்கிறார்கள். டோக்கன் இப்போ கணக்கு பார்த்தா 99% கொடுத்தாச்சு. அப்படியே வந்தாலும் அவங்களும் கடை ஊழியர்கள் அங்கே தான் உள்ளூரில் தான் இருப்பாங்க. அவர்களுக்கு வசதிக்கேற்றவாறு வழங்கப்படும். அதில் ஒன்றும் தடை இருக்காது. ஆனாலும் கூட இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்ற மகளிர் உரிமைத் தொகை என்பது 1,15,00,000 குடும்பங்களுக்கு அது மாதம் மாதம் சென்று கொண்டிருக்கிறது. அதனால் அது ஒரு பெரிய இதுவாக இல்லை. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.
மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருவதால் பொங்கல் பரிசு தொகுப்பில் 1000 ரூபாய் ரொக்கப்பணம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். சென்னை சின்னமலை நியாய விலைக் கடையில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தையும் இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கும் துறை அமைச்சர் சக்கரபாணி, நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஹெக்டே மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன், பொங்கல் பண்டிகையொட்டி 2.20 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இன்று முதல் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்புகள் வாங்கிக் கொள்ளலாம் என்றும் அமைச்சர் பெரிய கருப்பன் கூறினார். மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருவதால் பொங்கல் பரிசு தொகுப்பில் 1000 ரூபாய் ரொக்கப்பணம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றும் கூறினார்.